வணக்கம், நான் Lihitharan. பெற்றோர்கள் ஒரு வயதில் படிக்கிற குழந்தைகளுக்கு அல்லது வந்து நம்மட மாணவர்களுக்கு கண்டிப்பான ஒரு சில விஷயங்கள் சொல்றது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற அந்த குழந்தைகள் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இது வந்து கேள்விக்குறி. ஸோ அவங்க வந்து நம்ம என்னென்ன நல்ல விஷயங்களை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாமல் செய்கிற ஒரு சில தவறான முடிவுகள் நம்ம காணக்கூடிய இருக்குது. அப்படியான ஒரு விஷயம் மொனராகலையில் நடந்திருக்குது. ஒன்றாம் தரம் படிக்கின்ற பதிமூன்று வயது மாணவி லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணி இறந்திருக்கிறாங்க. இதில் கொஞ்சம் இந்த விஷயத்தை வந்து ஆழமாக பார்த்தோம்னு சொன்னால், ஒன்பதாம் தரம் படிக்கிற இந்த மாணவி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அப்பாவும் அவங்களோட பாட்டி இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருடைய தான் வீட்டில் வசிச்சு வந்திருக்கிறாங்க. இந்த சிறுமியினுடைய தாய் நாலு வருஷத்துக்கு முந்தி கணவரையும் இந்த மகளையும் வந்து விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுக்குரிய ரீசன் என்னன்னு சொல்லி மென்ஷன் பண்ணலை. ஸோ இப்போ இந்த நாலு வருஷமா அப்பாவோட தான் வளர்க்குறாங்க. இவங்களுக்கு ஒன்பது வயசு இருக்கும்போதே அம்மா விட்டு போயிட்டாங்க, அப்பா தான் வளர்க்குறாங்க. பாட்டியோடையும் அப்பாவோடையும் இந்த ஒன்பதாம் ஆண்டு படிக்கிற இந்த சிறுமி வந்து வளர்ந்து வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறு வயது காதல் இதுவும் வந்து வாழ்க்கையில நிறைய மாணவர்களிடையே ஒரு பிரச்சனையை கொண்டு வர ஒரு விஷயம். ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு படிக்கிற டைம்ல இந்த காதல் என்று சொல்றது வந்து உண்மையில அது காதலாண்டு கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷன். ஆனா இதை வந்து தான் இதுதான் வாழ்க்கையை நினைச்சு நிறைய பேர் தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்க கிடைச்சா பாடசாலை மாணவர்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுங்க. நமக்காக பேரண்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்றாங்க, அதாவது நமக்காக தியாகம் பண்றாங்க. ஸோ நம்மளை ஏதாச்சும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. நம்ம அதெல்லாம் தாண்டி இந்த காதல் என்ற ஒரு விஷயத்துல அதை படிக்கும் போதே வாழ்க்கையை இழந்து போறோம், உயிரை இழந்து போறோம். அப்படியே ஒரு சம்பவம் தான் இது. ஸோ இந்த ஒன்பதாம் தரம் படிக்கிற பதிமூன்று வயது மாணவி என்ன செஞ்சாண்டா இப்படி ஒருத்தனை லவ் பண்றாங்க. இந்த மொனராகலை இடத்துல இந்த வசிக்கிற ஒரு பையன். இந்த பையன் என்ன செஞ்சான்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தொலைபேசி வாங்கி கொடுத்துருக்கான். ஸோ இந்த தொலைபேசி இவங்க யூஸ் பண்ற விஷயம் அவங்களோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தொலைபேசியை எடுத்து உடைச்சி மகளுக்கு திட்டி வைக்கிறார். இது ஒரு சாதாரணமாக நடக்கிற விஷயம், இதுக்காக உயிரை மாய்த்து கொள்றான்றது கேள்விக்குறி. ஸோ இதெல்லாம் வந்து இது இது திட்டலைன்னு சொன்னா தான் அவர் ஒரு அப்பாவை இல்லைன்னு நம்ம சொல்லணும் இல்லையா? ஸோ ஒன்பதாம் ஆண்டு படிக்கிற ஒரு பிள்ளை ஃபோன் கதைக்கிற அளவு நமக்கு தெரியாம யாரும் வாங்கி கொடுத்த ஒரு ஃபோனில் இன்னொரு நபரோட கதைக்கிறாங்க, லவ் பண்றாங்க. ஸோ அவங்களோட படிப்பு எதிர்காலம்னா என்னத்துக்காகும், ஸோ வேஸ்ட் ஆயிரும் உங்களோட லைஃப்னு சொல்லி அவர் திட்டுவார். கண்டிப்பாக இருக்கணும், சில விஷயத்துல நம்ம கண்டிப்பாக நிச்சயமாகவே இருக்கணும். ஆனால் அதுக்கு நம்ம சொல்ற வழிகள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து இப்படி அவர் நடந்த ஒரு விஷயத்தால ஃபோனை உடைச்சி திட்டணுன்ற ஒரு காரணத்தால லெட்டர் எழுதி வச்சுட்டு இந்த பொண்ணு சிறுமி, ஒன்றாம் தரம் படிக்கிற பதிமூன்று வயது சிறுமி கடந்த ஆறாம் தேதி தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அம்மா விட்டு போனதுக்கு பிறகும் தன்னுடைய மகளை தாய், சொந்த தாய், பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா சண்டை பிடிப்பாங்க, அப்பா குடிச்சிட்டு வருவார், இப்படியான பிரச்சனை ஆகிக்கும்போது தாய் தான் வளர்ப்பாங்க இல்லையா? ஸோ இங்கே வந்து அப்படியே மாறி இருக்குது. அதாவது தாய் விட்டுது போனதுக்கு பிறகும் அப்பா என்ன செஞ்சுக்காருன்னு சொன்னால் தன்னுடைய மகளை சரி அவங்க தான் இல்லாட்டி நான் வளர்க்கணும்னு சொல்லி இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்கும் போது அந்த பொண்ணு வந்து அப்பா திட்டுன ஒரு விஷயத்துக்காக, அந்த போன் உடைச்சோன்னு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக அந்த வயசு இருக்கு இல்லையா, ஒரு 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 குறிப்பிட்ட வயசுல நம்ம டிசிஷன் எல்லாம் எடுக்கும்போது ரொம்பவே யோசிக்கணும். இந்த பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஸோ இப்படி அந்த வயசெல்லாம் வந்து நம்ம எடுக்கிறது டிசிஷன் எல்லாம் சரி என்று நினைக்கிற மாதிரி தோணும். நம்ம எடுக்கிற முடிவு தான் சரி. நமக்கு சொல்றது எல்லாம் நிறைய பேர் பண்ற அட்வைஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு நெருப்பள்ளி நம்மள கொட்டுற மாதிரி எல்லாம் தோணும். ஸோ இந்த வயதுல கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த வயதெல்லாம் தாண்டி ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்துக்காகவா நம்ம அப்ப ஆர்கியூ பண்ண சண்டை பிடிச்சோன்னு சொல்லி நம்மளே நினைச்சு சிரிக்கிற அளவுக்காக இருக்கும். ஆனா இந்த பொண்ணு இதெல்லாம் கணக்கெடுக்காம சூசைட் பண்ணி இருந்திருக்காங்க. இப்ப அவரோட லைஃப் எப்படி இருக்கும்? வைஃப் விட்டு போனது பிறகு நம்மளோட மகள் ஒரு ஆள் இருக்கிறாங்க, அவங்கள வளர்க்கணும், அவங்கள படிப்பிக்கணும், அவளுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்ச அந்த அப்பாவினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப அந்த பொண்ணு உயிரோட இல்லை. ஸோ இப்படியான ஒரு சம்பவம் மொனராகலையில் நடந்திருக்குது. நான் இந்த விஷயமெல்லாம் வீடியோ மேக் பண்றதுக்கு காரணம் என்று கேட்டீங்கன்னு சொன்னால், இதெல்லாம் பார்த்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இந்த வயசுல இருக்கிற பொண்ணுங்க அல்லது பசங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். சூசைட் பண்றது, அப்பா திட்டுனார், அம்மா திட்டுனார், ஃபோன் உடைச்சேன்னு சொல்லி எல்லாம் பண்ற சூசைட் பண்ற விஷயம் வந்து ரொம்ப பெரிய முட்டாள்தனம். ஸோ அப்படியான விஷயத்தை எடுக்காதீங்க. இது ஒரு நியூஸை நம்ம கடந்து போயிடும், ரெண்டு நாள்ல இது மறந்து போயிடும், நமக்கு உங்களுக்கு மறந்து போயிடும். ஆனா அந்த தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இறந்து போன அந்த பொண்ணு கூட தெரியாது. ஆனா அந்த தந்தைக்கு வந்து வாழ்க்கை பூரா ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்கும். ஸோ இப்படியான முட்டாள்தனமான விஷயங்களை எடுக்காதீங்க, செய்யாதீங்க என்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். ஸோ இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் தவறான விஷயம், இதுதான் நல்ல விஷயம்னு சொல்லி நம்ம டிவைட் பண்ணி பார்த்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். நல்ல ஒரு வாழ்க்கை முறையை நம்ம எல்லாருமே கடைபிடிக்கணும். பேரண்ட்ஸ் வந்து எப்பவுமே மேக்ஸிமம் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. திட்டுறாங்கன்னு சொன்னால் நம்மளோட லைஃப்ல ஏதோ ஒரு சேஞ்சஸை, நம்ம பண்ற தப்புக்கு வந்து ஒரு சேஞ்சஸை பண்றாங்க, நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி அதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு அப்டேட்டான நியூஸோட நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி.